அனைவருக்கும் வணக்கம். இது வந்து ஸ்லோ லேர்னர்ஸுக்கு வர்க்கமூலம் காணுதலில் எப்படி ஒரு முக்கால்வாசி கணக்காவது முடிந்தால் ஃபுல் கணக்கையும் கூட எப்படி ஒரு ஷார்ட் மெத்தடில் போடுறதுன்னு பாருங்கள். முதல்ல இங்கே என்ன உறுப்பு கண்டுபிடிச்சாலும் இங்கே என்ன உறுப்பு இருந்தாலும் இது ரெண்டையும் பெருக்கி வர்றது இதுக்கு சமமாகத்தான் இங்கே இருக்கும். அதனால் முதல்ல இங்கே என்ன உறுப்பு வந்தாலும் அதை அப்படியே பார்த்து எழுதிடுங்க. பார்த்து எழுதுனதுக்கப்புறமா கீழே இருக்கிறதுக்கு குறிய மாற்றி அது ரெண்டும் கேன்சல் ஆகிடும். அதுக்கப்புறமா இந்த ரெண்டு உறுப்பு அப்படியே எழுத வேண்டியது. அதற்கப்புறமா இங்கே ரெண்டு உறுப்பு கண்டுபிடிப்போம். இங்கே எதை வச்சு இதை பெருக்கினாலும் கண்டிப்பாக இதுக்கு சமமாகத்தான் வரும். அப்போ இந்த உறுப்பு அப்படியே பார்த்து எழுதுங்க. எழுதுனதுக்கப்புறமா குறியை மாற்றி மொதல் உறுப்பு ரெண்டும் கண்டிப்பாக கேன்சல் ஆகிடும். ரெண்டாவது உறுப்புக்கு கீழே இங்கே என்ன வரும்ன்றதை நம்ம பின்னாடி கண்டுபிடிக்கலாம். அதற்கப்புறமா இங்கே அடுத்து இருக்க ரெண்டு உறுப்பும் இங்கே இறக்குவோம். அதே மாதிரி இங்கே ரெண்டையும் இறக்கி எழுதிடுங்க. இங்கே மூணு உறுப்பு இருக்கும். இங்கே எதால் பெருக்கி எழுதினாலும் இங்கே இருக்க மேலே இருக்க மூணு உறுப்புக்கும் இங்கே சமமாக வரும். அப்போ தான் இங்கே வந்து 0 கிடைக்கும். அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், இப்போ இது ரெண்டையும் அப்படியே பார்த்து கீழே எழுதிடணும். எழுதுனதுக்கப்புறமா இது ரெண்டுக்கும் குறிய மாற்றினா கீழே 0 கண்டிப்பாக வந்துடும். இப்போ நம்ம வேலை இங்கே என்ன வரும், இதுலேருந்து இங்கே கழிச்சா இங்கே என்ன வரும், இதை அப்படியே பார்த்து இங்கே எழுத வேண்டியதுதான். அப்போ அதற்கப்புறமா இப்போ என்ன பண்ண போகிறோம், நம்ம ஏற்கனவே ஒரு ஷார்ட்கட் மெத்தட் பார்த்துருக்கோம், ஆன்சரை எப்படி கண்டுபிடிக்கிறது. அப்போ எக்ஸின் அடுக்கு 4க்கு ரூட் எடுத்தோம்னா எக்ஸு ஸ்கொயர். அதற்கப்புறமா எக்ஸ் கியூப்போட கெழு -10ஓட பாதி -5, அப்போ -5x plus 36க்கு ரூட் எடுத்தால் +6. இப்போ இந்த இடத்துல என்ன வரும்ன்றதை கண்டுபிடிக்கிறதுக்கு இங்கே ரெண்டாவது உறுப்பு என்னவோ அதுக்கு அப்படியே வர்க்கம் பார்க்க வேண்டியது, அதாவது ஸ்கொயர் பண்ணணும். -5 ஸ்கொயர் பார்த்தோம்னா 25, எக்ஸ் ஸ்கொயர் பண்ணோம்னா எக்ஸ் ஸ்கொயர், அப்போ ப்ளஸ் 25 எக்ஸ் ஸ்கொயர். இப்போ இது ரெண்டையும் கழிச்சா நமக்கு தெரியும் அது வந்து 12 எக்ஸ் ஸ்கொயர். இதை அப்படியே இங்கே பார்த்து எழுத வேண்டியதுங்க. அப்போ வந்து எவ்வளவு, அங்கேயும் 12 எக்ஸ் ஸ்கொயர். இப்போ மேலே கீழே வெவ்வேறு குறிகள் இருக்குது. அப்போ கேன்சல் பண்ணிட்டு நம்ம கீழே 0 போட்டுடலாம். இப்போ நம்ம அடுத்து இங்கே ஒரு உறுப்பு வரும், இங்கே ரெண்டு உறுப்பு வரும், இங்கே மூணு உறுப்பு வரும். முதல் உறுப்பு இங்கே முதல் உறுப்பு என்னவோ அதை அப்படியே பார்த்து எழுத வேண்டியது. அப்போ எக்ஸு ஸ்கொயர். அடுத்து இங்கே ரெண்டு உறுப்பு வரும். அதில் முதல் உறுப்பு எப்படி கண்டுபிடிக்கிறதுனா இங்கே இருக்கிறத ரெண்டால் பெருக்குங்க, இங்கே இருக்கிற ரெண்டாவது உறுப்பு அப்படியே பார்த்து எழுதுங்க. அப்போ 2 எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 5 எக்ஸ். இங்கே மூணு உறுப்பு வரும். அதற்கு இந்த ரெண்டு உறுப்பு எப்படி கண்டுபிடிக்கிறதுனா இங்கே இருக்கிற 2 எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 5 எக்ஸை அப்படியே பார்த்து எழுதுங்க. இப்போ இது 2 எக்ஸ் ஸ்கொயர், இந்த மைனஸ் 5 எக்ஸை மட்டும் இப்போ நீங்கள் ரெண்டால் பெருக்கி எழுதுங்க, அது மைனஸ் 10 எக்ஸ். மூணாவது உறுப்பு அப்படியே பார்த்து எழுதுங்க. அப்போ 2 எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 10 எக்ஸ் ப்ளஸ் 6. Thank you.